தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். குறிப்பேடு இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 11. ஆசா தம் கடவுளாம் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, வலியோரை எதிர்க்கும் வலிமையற்றவனை காப்பவர் உம்மையன்றி எவருமில்லர். எங்கள் கடவுளாம் ஆண்டவரே, உம்மில் நம்பிக்கை வைத்து உமது பெயரால் இப்படையை எதிர்க்க வந்துள்ள எங்களுக்கு துணையாய் வாரும். ஆண்டவரே, நீரே எங்கள் கடவுள், எம் மனிதனும் உம்மை மேற்கொள்ள விடாதீர் என்று மன்றாடினார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நம்பினேன், நான் நம்பினேன், என் ஆண்டவரே நான் நம்பினேன். எம் மனிதரும் எம்மை மேற்கொள்ள விடாதிருக்கிற எம் அன்பின் தகப்பனே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி. நீர் இன்று எங்களுக்கு செய்ய போகிற சகல நன்மைகளுக்காகவும் நாங்கள் செய்கின்ற எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஆண்டவரே, நன்றிகள் ஏசப்பா. ஏசப்பா, இன்றைய இறை வார்த்தையில் நாங்கள் கேட்டது போல் ஆசாவை போல நாங்களும் ஜெபிக்கின்றோம் ஏசப்பா. எங்களுடைய ஜெபத்தையும் நீர் கேட்டு எங்களுக்கு விடுதலையை தந்து பொல்லாத மனிதர் கையினின்று எம்மை விடுவித்து பாதுகாத்து கொள்ளும். ஆமேன்.